கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திர வழிபாடு ஆகஸ்ட் மாதம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டேல வருது. இருபத்தி நான்கு நிமிடம் வெற்றிக்கான வழிபாடு அப்படின்னு நம்ம கடந்த ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா நம்ம எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? உங்களுடைய வாழ்க்கையில சக்சஸ் அப்படிங்கிறது இல்லை உங்களுக்கு தேவையான நியாயமான கோரிக்கை இந்த இருபத்தி நான்கு நிமிடம்ல நீங்க கேட்டு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா தாராளமா அது உங்க லைஃப்ல சீக்கிரமா நடக்கும். இந்த வழிபாடு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வரலட்சுமி பூஜை வர அன்னைக்கு நம்மளுக்கு வருது. அதுவும் மதியம் ரெண்டு பதினாறுல இருந்து ரெண்டு நாற்பது நிமிடம் வரைக்கும் இந்த இருபத்தி நான்கு நிமிடம் நம்மளுக்காக வருது. இந்த வழிபாடு நான் ஆஃபீஸ்ல இருக்கேன், வெளியில இருக்கேன், பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்க இந்த ஸ்துதிய மனசுக்குள்ள நீங்க சொல்லி மானசீகமா வேண்டுனாலே போதும். சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த துதியை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. மறக்காம இந்த இருபத்தி நான்கு நிமிடம்ல நீங்க இருபத்தி ஒன்னு, இருபத்தி ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில நீங்க தாராளமா இந்த துதியை சொல்லலாம். ஒரே ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கையா இருக்கணும். வெற்றிக்கான வழிபாடு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.